காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்ட விவசாயிகள் சம்பா பாசனத்தை மேற்கொள்ள ஏதுவாக தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru July 28ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கடைமடை பகுதியான நாகை மாவட்டத்திற்கு காவிரி நீர் வந்து சேர்ந்தது. மாவட்டத்தின் கடைசி நீர் ஒழுங்கியான இறையான்குடி பாண்டவை ஆற்றில் வந்து சேர்ந்த காவிரி நீரை விவசாயிகளும் பொதுமக்களும் ஆரத்தி எடுத்தும் மலர் மற்றும் நெல்மணிகள் தூவி உற்சாகமாக வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து பெண்கள் மகிழ்ச்சியுடன் கும்மியடித்து பாட்டு பாடி காவிரி தாயை வணங்கினர். அதனைத் தொடர்ந்து தடுப்பணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட காவிரி நீர் ஆர்ப்பரித்து கடைமடை பகுதிக்கு பாய்ந்து சென்றது. காவிரி நீர் கடைமடை பகுதிக்கு வந்துள்ளதால் நாகை மாவட்டத்தில் இவ்வாண்டு 1,75,000 ஏக்கரில் சம்பா சாகுபடி நடைபெறும் எனவும், இதன் மூலம் விவசாய தொழிலாளர்கள் வெளி மாவட்டங்களுக்கு வேலைக்கு செல்ல வேண்டிய அவசியம் தவிர்க்கப்பட்டுள்ளதாக காவிரி விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கடைமடைக்கு காவிரி நீர் வந்துள்ளதால் டெல்டா மாவட்டமான நாகையில் விவசாயிகள் விதை தெளிப்பு மற்றும் உழவு பணிகளை மகிழ்ச்சியுடன் தொடங்க உள்ளதாக அவர்கள் கூறினர்.
சுருக்கம் இருக்கு பாருங்க. ரோஸை போட்டால் நல்லா இருக்குமே. அதில் ரெண்டு ரோஸ்.
அப்படியே தண்ணி எடுத்து
கொடுங்க. பசங்கள்ட்ட எல்லாம் கொடுங்க, எல்லாருமே பசங்கள்ட்ட எல்லாம் கொடுங்க.
சரி, நீங்கள் சர்ப்ரைஸ் இது தூக்கிறப்ப அந்த காவு கொடுத்துருங்க.
காவிரி தண்ணியும் வந்தது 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 உழவருக்கு வந்தது வந்தது வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு மக்களுக்கு உணவளிக்க வந்தது வந்தது. கடமடைக்கு காவிரி தண்ணியும் வந்தது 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 வந்தது. பஞ்சம் போக்க காவிரி தண்ணியும் வந்தது வந்தது. உழவரையும் கடைமடைக்கு வந்தது வந்தது.